ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. அத அவகத மகாத்மிய ஆத்மனோ ஜகத் ஆத்மனக அபரிக்ஞேய வீரியஸ்ய நாமேனே தத் ஊஹ அத்புதம். One by one meaning. அத இவ்வாறாக, அகவத அதில் முழு நம்பிக்கை கொண்டு, மாகாத்மிய பெருமையில், ஆத்மன தன்னை பற்றியும், ஜகத் ஆத்மன பரமபுருஷ பகவானை பற்றியும், அபரிக்ஞேய வீரியஷ்ய எல்லையற்ற ஆற்றல் கொண்டவரான, ந இல்லை, மேனே எண்ணி பார்த்தார், தத் அவரை வசியம் செய்வதற்கு பரமபுருஷ பகவான் மேற்கொண்ட அற்புத செயல்களை, ஊக நிச்சயமாக, அற்புதம் அற்புதமாக. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக சிவபெருமானால் தமது நிலையையும் எல்லையற்ற சக்திகளை கொண்டவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நிலையையும் புரிந்து கொள்ள முடிந்தது. இத்தகைய புரிந்துணர்வுக்கு வந்த அவர் பகவான் விஷ்ணு தம்மிடம் நடந்து கொண்ட அற்புதமான விதத்தைக் கண்டு சிறிதும் ஆச்சரியப்படவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா செயல்களிலும் ஒருவராலும் மிஞ்சப்பட முடியாதவராக இருப்பதால் அவர் சர்வ சக்தி படைத்தவர் என்று அறியப்படுகிறார். இதையே சாஸ்திரங்களும் கூறுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் ஏழாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். மத்தக பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய. அதாவது செல்வத்தை வெல்பவனே அர்ஜுனா, என்னை விட உயர்ந்த உண்மை வேறில்லை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்கே கூறுகிறார். பகவானே அனைவருக்கும் உரிமையாளராக இருப்பதால் ஒருவராலும் அவருக்கு சமமானவராகவோ அல்லது அவரை விட உயர்ந்தவராகவோ இருக்க முடியாது. ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆர சப பிரத்யக என்று சாஸ்திரம் கூறுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திற்கும் உரிமையாளர் ஆவார். பகவான் விஷ்ணுவின் கிருஷ்ணரின் உயர்ந்த சக்தியை பற்றி சிவபெருமான் ஏற்கனவே அறிந்திருந்தார். ஆனால் உண்மையில் அவர் பகவான் கிருஷ்ணரால் குழப்பத்தில் ஆழ்த்தப்பட்ட போது இத்தகைய உயர்ந்த சக்திகளை கொண்ட பகவான் கிருஷ்ணரை குறித்து அவர் பெருமையடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமை அடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.